வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க பண்ண போகிறோம்னா என்ன பார்க்க போகிறோம் என்ன பண்ண போகிறோம்னா பெரிய கோவா நெத்திலி. இந்த கோவா நெத்திலி வச்சு கருவாடு செய்ய போகிறோம். அதுவும் எல்லாருமே ரொம்ப எப்படி கேட்காங்கன்னா, உப்பு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. அதனால கம்மியான முறையிலேயே நம்ம செய்கிறோம். இது வந்து ஒரு ஆர்டர்னு கூட சொல்லலாம். கிட்ட
இந்த ரகத்தில் மைக் வந்து பயங்கரமாக சொதப்பிட்டு என்னமோ லூஸ் ஆகி சரியாக நான் பேசின கேட்கல. அதனால் பேக்ரவுண்டில் இதில் பேசுகிறேன். நமக்கு கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு கிலோ நெத்திலி எடுத்துருக்குறோம். இது பதினஞ்சு கிலோன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு எவ்வளோ எடை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு கிலோ இல்லை மூன்றரை கிலோ அப்படி இருக்கும். ஏன்னா ஒரு கிலோவுக்கு நாலு கிலோவுக்கு மேலே மீன் சேர்ந்தா தான், நாலு கிலோ நாலரை கிலோ இருந்தால் தான் ஒரு கிலோ கருவாடானா நெத்திலி கிடைக்கும். எப்போவுமே நாலு பங்குக்கு மேலே தான் ஒரு கிலோ கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து எண்ணிக்கையாக பார்த்தா கூட இப்போ ஒரு கிலோவுக்கு எத்தனை, ஒரு கிலோவுக்கு ஒரு ஐம்பது நெத்திலி இருக்குன்னு வைங்களேன் மீனா பச்சைக்கு. அதே வந்து உங்களுக்கு கருவாட்டுக்கு வந்துக்கிட்டு இரநூத்தி முப்பது நெத்திலிக்கு மேலே இருக்கும். அதுதான். அதனால் நீங்கள் வந்து கருவாடை வாங்கும்போது மீனை விட ரேட்டு வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு கூட இருக்கும் நெத்திலி கருவாடு. இது வந்து கோவா நெத்திலி தான். இதே சின்ன நெத்திலினா அது ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அது கிலோவே இருபதாயிரம் இருபது ரூபா, வெறும் முப்பது ரூபா அந்த ரேட்டுக்கு போகும். அதனால வந்து அது அதோடைய ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இது வந்து கடற்கரையிலேயே நூற்றி எண்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா அப்படி ரேட்டு போகும். அதனால வந்து இதோடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த நெத்திலி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் கான்டாக்ட் நம்பர் போடுறேன், ஆர்டர் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே கோவா நெத்திலி சூப்பராக இருக்கும். இதை வந்துக்கிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் குழம்பு வச்சாலும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சமைக்கிறீங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் மூணு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். அவ்வளவு இருக்கும் உங்களுக்கு ஒரு கிலோ கருவாடுக்கே. பாருங்கள், அதை நம்ம உப்புலாம் போடுறோம். உப்பு வந்துக்கிட்டு போட்டு உப்பில் ஊற வைக்க மாட்டோம். கருவாடில் வந்து உப்பில் ஊற வைக்கிற கருவாடு இருக்குது. அப்புறம் உப்புலேயே பற்ற கட்டுற பருவ கருவாடு இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம தொலியை அந்த தொலியாக மேலே உடி மட்டும் உப்பை தொளிச்சிட்டு அப்போமே அதை கழுவிடுவோம். ஏன்னா லைட்டான உப்புத்தன்மை இருக்கணும். ரொம்ப உப்பாக போயிட்டுனா இதை வந்துக்கிட்டு அந்த வெங்காய்ச்சலுக்கு போடுறதுனால சாப்பிட்றதுக்கு வந்துட்டு கசப்பாக இருக்கும். அதனால வந்து நம்ம லைட்டாக தொலியாக மட்டும் உப்பை போட்டுட்டு அப்படியே அதை வந்து கழுவி அப்படியே காய போட போகிறோம். எப்படி கருவாடு வரப்போகுதுன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த தண்ணி ஊற்றி அலசிக்குவோம். அலசு அலசுங்க.
சும்மா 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 அடிங்க, அது உங்களுக்கு.
இப்போ வந்துக்கிட்டு நம்ம அப்படியே இந்த தாட்டில் வச்சுருக்கோம்ல, அப்படியே அதில் தட்டி விடுவோம். ம்.
மாமா சும்மா கல் வைங்க மாமா. அந்த கல் வைக்கலாம் பறக்கத்தான் செய்யும். அந்த மீனையெல்லாம் தூக்கிட்டு பறந்துரும் மாமா.
இருங்க மாமா, இந்த மீனை தூக்கிட்டு பாரு.
ஒரு கல்லை மட்டும் வைங்க, அந்த கல்லுலையே மீனை இதாயிர போகுது. ஆ அத்தி மரம் மாமா
ம், அது
நல்லா அப்படி பரத்தி விட்டுரும். மீன் நல்லா காயிற மாதிரி. ஒரு இடத்துல கும்மலை கிடந்துச்சுன்னா கீழே உள்ள மீனுங்கள்லாம் காயாது. ஒரு மீன் அண்ணா ம் அங்கிட்ட இடம் கிடக்கு பாருங்க, கொஞ்சம் கும்மல் கிடந்தா அந்த லாஸ்ட்டில் அங்கிட்டு பரத்தி விடுங்க.
ஆமாம், எல்லாம் காய்ச்சி காய வச்சுருவோம் மாமா. என்னோடைய என்னுடைய கேடு.
ஆ பாருங்க, நம்ம அப்படியே எடுத்த கருவாடை சூப்பராக காய போட்டோம். நல்லா வெயில் அடிக்குது. அடிக்கிற வெயிலுக்கு எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் நாளைக்கு இல்லை ரெண்டு நாள், அதிகபட்சம் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள்லேயே காஞ்சு முடிஞ்சிடும். உங்களுக்கு காஞ்சதுக்கு அப்புறம் அது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சு அது ரெடியானதையும் காமிச்சு மொத்தமாக வீடியோ போடுறேன். இந்த பாருங்க, மொதல் நாள் மொதல் நாள் காய போட்டு எடுத்துருக்கோம். இன்னும் ஒரு நாள் காய போட்டோம்னா சூப்பராக ஆயிரும்.
இப்போ வந்து நெத்திலி அப்படியே சூப்பராக காஞ்சிட்டு தொண்டை வேற கட்டிட்டு எடு. இல்லை குரல் வேற ஆள் குரல் நினைப்பாங்கல்ல. சுமித்ரா வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. என்ன
மாமா, அதே மாமா
ஆ போடு.
ஆ
நீங்கள் ஆர்டர் போக்குமுன்னே ஒரு நாளைக்கு முடியாடி சொல்லி.
இது வந்து அந்த அந்த ஆர்டர் அவங்களுக்காண்டி நம்ம பேக் பண்ணி அனுப்புகிறோம். பேப்பர்
ஏ அமைதியா இருங்க.
ம்
தஞ்சாவூர் என்னது ரெடி. சரி உட்காருங்க, பாருங்க. உங்களுக்கு என்ன கிடைச்சது?
கத்தி.
ஈஸியா இருக்கும்.
ம்
நம்ம ஸ்கூலுக்கு கூட போலாம்.
கடைகளுக்கு தான் வேறங்க.
வாபஸ்.
ம் சூப்பராக பேக்கிங் பண்ணி அட்டைப்பட்டியில் அழகாக பேக்கிங் அடிச்சாச்சு. இப்போ அவங்க கேட்டவங்களுக்கு இன்னைக்கு வந்துக்கிட்டு கொரியர் போகுது. இந்த மாதிரி உங்களுக்கும் நெத்திலி கருவாடோ, பட்டறை கருவாடோ, பாறை கருவாடோ, வஞ்சர கருவாடோ, என்ன கருவாடு வேணுனாலும் ஆர்டர் பண்ணுங்க, கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்மள்ட்ட உங்கள் மீனவன் மசாலா ரெடியாக தயார் நிலையில் இருக்குது. யார் கேட்டாலும், எவ்வளோ கேட்டாலும், எத்தனை கிலோ கேட்டாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். மசாலா பொடி ரெண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும்.
இந்த நான் கொடுக்குற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. நல்ல பொருளாக நம்பிக்கையாக வாங்கி சாப்பிடுங்க. டாடா பாய்.
இப்போ வந்து நம்ம நெத்திலி கருவாடு ஆர்டர் போட்டு அழகாக பேக் பண்ணி உங்கள் மீனவன் கருவாடு அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. இதில் ஃபோன் நம்பர் இருக்குடா?
இல்லை.
உங்கள் மீனவன் கருவாடு அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. இது வேணும்னா நாங்கள் ஃபோன் நம்பர் போடுறோம், அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.